போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் ஆதார சக்தியை போற்றிவோம், ஆமை இருக்கை போற்றிவோம், மரவிருக்கை போற்றிவோம், சிம்ம இருக்கை போற்றிவோம், யோக இருக்கை போற்றிவோம், தாமர இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், சந்திரமண்டலம் போற்றிவோம், அக்னி மண்டலம் போற்றிவோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றாள் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. ஆடக மதுரை அரசே போற்றி.
மணி போற்றி.
தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
நின்றெனக்காரமுதும் ஆனாய் போற்றி.
புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. குவளை கன்னி கூரன் காண்க.
தானும் உடனே காண்க.
உடனே காண்க.
எழுதரு மறைகள் தேராய் இறைவனை எல்லில் கங்குள் பொழுதொரு காரத்து பூசனை விடாது செய்து தொழுதகை தலை மீது ஏற துளும்பு கண்ணீரில் மூழ்கி அழுது அழுது அடையடைந்திட்ட அண்ணல் அடியவர்க்கு அடிமை செய்வாம் பிரான் மணிவாசக பெருமான் திருவடிகள் ஓம்.
போற்றி போற்றி.
திருவடி நீரற்றல்க, குவைச்செவ்வாய் துளக்கருள்க, உச்சி குளிந்தருள்கவே. ஓம். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலன் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடல் உள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
மறந்தறி தமிழோடு மறந்தறியேன் உன்னை உன் பலி கொண்டு அவங்கள
நம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமி பூமிசை என் அன்பு ஆளிக்கும் மாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான்.
முடி பத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே. கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவையமுது ஊட்டி அமரர்கள் சுந்திருப்ப அளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
எனக்கு ஆரமுதும் ஆடாய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி. அடியார்க்க முதலாம் ஈவாய் போற்றி போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பரவிதமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீர் மையத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய்மை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே ஆற்றல் அருளுடைய ஆலவாயான் திருநீட்டை போற்றி புகழ்நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி திண்ணன் உடல் ஊற்றதை பிணியாயின தீர ஆற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீலாமே ஆள் என்னை கொண்டாய்
என்னை கொண்டாய் போற்றி.
ஆகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி.
அரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பிச்சாடல் பேயோடு வந்தாய் போற்றி. பிறவியருக்கும் பிரானே போற்றி. வைத்தாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறம் ஒன்று மெய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் உண்ணாது உறங்காதிருந்தாய் போற்றி. ஓதாது வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவர்களால் வைத்து வந்த ஈசா போற்றி. பன்னார் செய்யும் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை பூந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி. உத்தரிய தொடித்தோல் போற்றி. கரும்புருவச் சிலை போற்றி. கவுனியருக்கு பால் துறந்த கலசம் போற்றி. இரும்பு மனம் குலைத்தென்னை எடுத்தாண்டங்கையற்கு நம்பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி. ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி. அருளும் மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உடனாகி அம்பலவான பெருமான் திருவடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. கைலை மலையானே.
திருச்சிற்றம்பலம். எழுந்துள்ள பெருமானுக்கு ஐம்பெரும் புராணம். திருச்சிற்றம்பலம். செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வமதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை தீ ஏதும் இல்லாது என் செய்வனைகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
கோதும்பி
பக்தியாய் உணர்வோர் அருளை மாய்மடுத்து தித்தியாதிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரு. பருகுதோறும் அமுதம் ஒத்தவர்க்கே தித்தியாதிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரு. சக்தியாய் சிவனுமாய் தனி முழு உதவுமாய் அதற்கோர் வித்துமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடம் குழாவினரே. நிட்டையில்லா உடல் நீத்து எனை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சித்தல் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நிக கூறும் முதலுக்கு ஆழ நீழல் பட்டனுக்கு என்னை தன்பார் படுத்தானுக்கே பல்லாண்டு உருதுமே.
படுத்தானுக்கு ஆண்டு கூறுதுமே.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
போற்றி எனக்கு ஆரமுது ஆனாய்
தென்னிலா மலர்ந்த வேணியாய் உந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாழுதாம் இன்பமாம் என்றும் கண்ணில் ஆனந்த அருவினீர் சொரிய கைமலருச்சி மேல் குவித்து பன்னினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
தரும் ஒரு நாளும் தரும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா தரும் அன்பு கண்களே
செம்மல நோன்றால் சேரல் ஒட்டா மலம் கழி அன்பரிடம் அருகே மால் அற நேயம் அழிந்தவரிடம் ஆலயம் தானும் அரண் என தொழுமே.
தொழு.
தெய்வத்துள் தெய்வம் தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் அருளியும் ஐந்துருளில் புரிகின்ற அம்பலவான பெருமானே, தங்கள் திருவருள் கருணையை முன்னிறுத்தி புரட்டாசி மாதம் வரக்கூடிய தங்களுடைய திருமுழுக்கு நாளாக இன்று தங்கள் திருவடிகளுக்கு திருப்பத்தூர் சிவமடத்தைச் சேர்ந்த மெய்யன்பர்கள் ஒன்று கூடி இந்த வழிபாட்டை செம்மையாக செய்துள்ளோம். எங்களுடைய மனத்தின் கண் எழுந்த அன்பின் காரணத்தினால் எழுந்த வழிபாடு தங்கள் திருவடிக்கு என்றும் மாறாது பற்றை கொண்டு என்றும் தங்கள் திருவடிக்கு மேலா அடிமையாக இருந்து வாழ்விக்க வேண்டுமாய் இந்த சிவமடத்தில் நடக்கக்கூடிய எல்லா திருமுறை வகுப்புகள், சைவ சித்தாந்தம், ஞானசாத்திர வகுப்புகள் அனைத்தும் தங்கள் திருவருள் கருணையினாலே நல்ல முறையில் நடைபெற வாங்கள் திருவுள்ளம் பற்றி மென்மேலும் தொண்டர்கள் பெருகி சித்தாந்தம் தெளிந்து திருமுறை ஓதி திருமுறைகள் வாயிலாக பெரிய புராணத்தின்படி நடக்கக்கூடிய அருள் வாழ்க்கை எங்களுக்கெல்லாம் நிறைவாக தந்து அல்வாளிக்க வேண்டுமாய் தங்களின் பொன்னார் திருவடிகளை மலர் கொண்டு போற்றி வழிபாடு செய்கின்றோம்.
போற்றி ஓம் நம சிவாய.
போற்றியோ நமச்சிவாய். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும். இவையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்தருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த சீவண்ணனே.
வைத்த சிவண்ணனே.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்தூர்கில்லா பிழையும் நினையா பிழையும் நைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியகம்பனே.
பிள்ளையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓருருவாயினை மானாகாரத்து இரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தழு தளிபமும் மூர்த்திகள் ஆயினை இருவரோடொருவன் ஆகி நின்றனை ஓராள் நீழல் உன் கழல் இரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இரு நதி அரவமோடு ஒரு மதி சூடினை ஒரு தாளீரையின் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டொரு கரி ஈடல் துரிதனை ஒரு தனை கால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்ச கொன்று தலத்துற அவுணரையறுத்தனை ஐம்புலன் நாளாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கியவானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிற போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறையோதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதல் எழுத்து ஓதி வரன்முறை பயின்றெழுவாள் தனை வளர்க்கும் பிரமபுரம் தேனினை அறுபதம் உரலும் வெணுபுறம் விரும்பினை இகழி அமைந்துணர் புகழி அமர்ந்தனை பொங்குனார் கடற்சூழ் வெங்குரு விலங்கினை பாணி மூ உலகும் புதைய மேல் மீதந்த தோணிபுர துறைந்தனை தொலையாயிரு நீதி வாய்ந்த பூந்தராய் ஏந்தனை வரபுறம் என்று உணர் சிரபுர துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரல் அரக்கன் விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனை முன்னேர் தூயின்றோன் நான் முகன் அறியா பண்போடு நின்றனை சண்பை அமர்ந்தனை ஐயுறும் அமனரும் அறுவகை தேரரும் உழியும் உணரா காழி அமர்ந்தனை எச்சன் ஏழு கொச்சையை மெச்சினை ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவேலா மறையோர் கழுமய முதுபதி கவுனியன் துறை கழுமய முதுபதி கவுனியன் அறியுமனைய தன்மையை ஆதலின் நின்னை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. ஏ ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, ஆரூரமந்தரசே போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை திறத்தின் மேலா போற்றி, வேதியாயகம் சீரார் பெருந்துறை காரமுது ஆனாய் போற்றி மாவது நீர் வானவர் மேலது நீர் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் மந்திரமாவது நீர் சமயத்தினுள் நீர் வாய் திறந்து ஆலவாயான் திருநீரே. மலர் கொடுத்து போட சொல்லுங்க. எல்லாரும் காமிச்சிருங்க, எல்லாரும் காமிச்சிருங்க. அந்த பக்கமாக வந்து அந்த பக்கம் போயிட்டு வரிசையாக.